அதே போல சாதி ஒழிப்புக்கு மாறாக சாதி அரசியல் செய்கிறவர்கள் அவர்களுக்கு தமிழரசன் பற்றி பேச தகுதி இல்லை. தமிழரசன் தொடர்பான மேடையில் உட்காரக்கூட தகுதி இல்லை. இது தமிழரசனை போற்றுகிற நிகழ்ச்சியாக அல்ல, தமிழரசனை இழிவுபடுத்துகிற ஒரு நிகழ்ச்சியாகவே. அவருக்கு ஆசானா இருக்கக்கூடிய மணியரசன் போன்றவர்கள் ஒத்துக்குவாங்களா? இவர் கருத்தை ஆதரிக்கிறது யார் இருக்கா தமிழ் தேசிய தளத்துல? சும்மா இவர் வாய்க்கு வந்தபடி பேசுறாருங்கிறது அவங்களுக்கு தெரியும். இது எல்லாமே எதுக்காகன்னா அவருக்கு இந்த முதலமைச்சர் பதவி மேல ஒரு பெரிய மயக்கம் வச்சிருக்க.
புத்தகம் குறித்த மேடையில தமிழ் தேசியம் குறித்து இப்ப தமிழ் தேசியம்னா என்னன்னு இப்ப ஆளுக்காள் ஒரு வரையறை செய்கிறார்கள். தமிழரசனுடைய பார்வையில் தமிழ் தேசியம் என்னவா இருந்தது, இப்பொழுது முன்வைக்கக்கூடிய தமிழ் தேசியம் அதுவும் இதுவும் ஒன்றான ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இதுக்கு உங்களோட பதில்?
தமிழரசனுடைய பார்வையில தமிழ்நாடு விடுதலை, தமிழ் சமூகத்திலிருந்து சாதியை ஒழித்து கட்ட வேண்டும், தமிழ்நாடை நீதியும் நிகர்மையும் உள்ள ஒரு சமூகமாக மாற்றி அமைக்க வேண்டும். இதுல தமிழரசனோடு எனக்கு மாறுபாடு இல்லை, தமிழ் தேசியர்கள் யாருக்கும் மாறுபாடு இல்லை. இந்த அகண்ட பாரத கொள்கை யாருக்குரியது? பாரதிய ஜனதா கட்சிக்குரியது. Seeman எதுக்காக அதை சொல்றாருன்னா, நான் விடுதலை புலிகளை ஆதரிக்கிறேன், தமிழ் தேசியம்னு நான் பேசுறேங்கிறதுனால என்னை தவறா நினைச்சிடாதீங்க, நான் இந்திய விசுவாசியா தான் இருக்கிறேன், நான் பாரத மாதா பக்தனாகத்தான் இருக்கிறேன்,
நாங்க செதறுகாயை தேங்காயை உடைச்சி சில்லு எடுத்து கடிக்கிற பயிலுன்னு நினைக்காத. மொத்த தேங்காயும் என்னது? இந்தியா என் நாடு, பாரத நாடு, பைந்தமிழர் நாடு என்பதை இனி வரும் தலைமுறை நம் முழக்கத்தை முன்வைக்கணும்.
இந்த ஒன்னா இருக்கிற முழு தேங்காய் தான் எனக்கு வேணும், பாரதம் தான் வேணுங்கிறது. இந்த ஒன்னா இருக்கிற பாரதம் வேண்டும் என்று சொன்னால் எப்பையிலிருந்து உள்ள பாரதம்? ஆப்கானிஸ்தான்ல இருந்து உள்ள பாரதமா, பாகிஸ்தான் உள்ளிட்ட பாரதமா? என்னிடமும் அவர் சிவசுப்பிரமணியம் தொலைபேசியில பேசினார். நான் இந்த மாதிரி ஒரு புத்தகம் எழுதிக்கிட்டு இருக்கிறேன், நீங்க அவருடைய நண்பர்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன், சிறையில் அவரோட இருந்திருக்கிறீங்க, எனக்கு அந்த புத்தகம் எழுதல உதவி பண்ணணும்னு சொன்னேன். ஆனா அதுக்கு பிறகு அவர் என்னை சந்திக்கல. எனவே சாதி ஒழிப்பும் தமிழ்நாடு விடுதலை என்பது அவருடைய திட்டத்தினுடைய இரண்டு கூறுகளாக இருந்துச்சு. அதற்காக படித்தார், நிறைய சிந்தித்தார், நிறைய விவாதித்தார், அதற்காக தோழர்களை அணிதிரட்டினார். இன்னொரு பக்கத்துல ஏற்கனவே இருந்த முடிவுப்படி இந்த ஆயுத போராட்டம் என்ற பாதையிலையும் அவர் நின்றார்.
Arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை, மார்க்சிய சிந்தனையாளர், தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் thozhar thiyagu அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இப்ப சமீபத்துல ஒரு புத்தக வெளியீட்டு விழா பார்த்திருப்பீங்க, நீங்களும் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். குறிப்பாக பெரியவர் தமிழரசுங்கிற ஒரு நூல் வெளியீட்டு விழா நடந்தது. அத மேடையில் இருந்தவர்கள்லாம் குறிப்பிட்ட ஒரு என்ன சொல்ற சாதியை அடையாளப்படுத்தக்கூடிய நபர்கள் தான் அதிகம் இருந்தார்கள். அதில் Seeman பேசிய பேச்சு மிக முக்கியமான சர்ச்சையாக மாறி இருக்கிறது. குறிப்பாக நான் தனித்தமிழ்நாடெல்லாம் கேட்க மாட்டேன், எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவே என்னுடையது, அதுவும் பாரத நாடு பழந்தமிழ் நாடு அப்படின்னு ஒரு வாசகம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி போற போக்குல தேங்காய் சில்லுக்கு ஆசைப்படுறல, தேங்காய் என்னுடையதுன்ற மாதிரியா போற போக்குல சொல்றாரு. இதை ஒரு தமிழ் தேசிய சிந்தனையாளரா எப்படி பாக்குறீங்க? அது சரியா?
தோழர் தமிழரசன் என்னுடைய நெருங்கிய தோழர், நண்பர். சில ஆண்டுகள் சிறையில் இருந்திருக்கிறோம். நிறைய அரசியல் விவாதங்கள் நடத்தியிருக்கோம். என்னை போலவே அவரும் மாணவராக இருந்து படிப்பை துறந்து, குடும்பம் துறந்து முழு நேர இயக்க பணிக்கு வந்தவர். பொறியியல் படித்துக் கொண்டிருந்த போது பொறியியல் படிப்பை பாதியில் துறந்து வந்தவர். தமிழ்நாட்டில் நிறைய அந்த நேரத்தில் நாங்கள் செயல்படுத்தி கொண்டிருந்த அந்த திட்டத்தில் அவர் முக்கியமாக செயல்பட்டவர். அந்த நிலையில் சிறையிலும் கைது செய்யப்பட்டு சிறையிலிருந்து தப்பிச் செல்ல முயன்று பிடிபட்டவர். பிறகு எண்பதில் நாங்கள் ஒன்றாய் இருக்கும்போதுதான் அவர் பிணை விடுதலை பெற்று வெளியில போனார். அவருடைய கருத்துக்கள், அவருடைய சிந்தனைகள், அதில் ஏற்பட்ட மாற்றங்கள் எனக்கு நல்லா தெரியும். நாங்கள் எல்லாருமே முதல்ல ஒரு அனைத்திந்திய அளவிலான ஆயுத புரட்சி என்பதில் நம்பிக்கை வைத்து அதற்காக இயங்கியவர்கள் தான். அதில் மாற்றங்கள் வந்துச்சு. தோழர் தமிழரசனை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு முடிவுக்கு வந்தார். அனைத்து புரட்சி என்பது காணல் நீர் வேட்டை. தமிழ் தேசிய இனம் தமிழ்நாடு என்ற அளவில் தான் புரட்சி செய்ய முடியும். அதற்காக இயக்கம் கட்டணம் ஒன்று. இரண்டாவது, தமிழ்நாட்டினுடைய முதன்மையான சிக்கல் சாதி சிக்கல். எனவே சாதி ஒழிப்பும் தமிழ்நாடு விடுதலையும் என்பது அவருடைய திட்டத்தினுடைய இரண்டு கூறுகளாக இருந்துச்சு. அதற்காக படித்தார், நிறைய சிந்தித்தார், நிறைய விவாதித்தார், அதற்காக தோழர்களை அணிதிரட்டினார். இன்னொரு பக்கத்துல ஏற்கனவே இருந்த முடிவுப்படி இந்த ஆயுத போராட்டம் என்ற பாதையிலையும் அவர் நின்றார். அதுதான் அவருடைய இறுதி கால பகுதியில, வாழ்க்கையினுடைய இறுதி கால பகுதியில் அவருடைய நிலைப்பாடுகளாக இருந்துச்சு. இந்திய தேசம், அதுலேயும் இந்த இந்துத்துவ பெயராகிய பாரத தேசம் என்பதை அவர் ஒருபோதும் ஒப்புக்கொண்டவர் இல்லை. இந்தியா பாரதம் என்பது தேசிய இனங்களுடைய அடிமை கூடம், அடிமை சிறை கூடம் என்பதில் அவர் தெளிவாகவும் உறுதியாகவும் இருந்தார். தோழர் தமிழரசனோடு எனக்கும் சில கருத்து மாறுபாடுகள் உண்டு. நிறைய நாங்கள் விவாதித்திருக்கிறோம், நாங்கள் எழுதியிருக்கிறோம். எல்லாவற்றையும் மீறி அவர் அர்ப்பணிப்பு மிக்க ஒரு தோழர். கொள்கைக்காக உயிரையும் கொடுப்பார். எந்த இன்னல்களுக்கும் அஞ்ச மாட்டார், சிறைக்கும் அஞ்ச மாட்டார், வெளியில் நிகழக்கூடிய கொடுமைகளுக்கும் அவர் அஞ்ச மாட்டார். அவர் தன்னுடைய லட்சியத்தை அடைவதற்காக, தன் இலக்கை அடைவதற்காக எவ்வளவு இடர்பாடுகளையும் சுமக்கக்கூடியவர். அவருடைய வாழ்க்கை வரலாற்றை ஒருவர் எழுதியிருக்கிறார், வெளியிடுகிறார் என்பது மகிழ்ச்சிக்குரிய செய்தி. அந்த புத்தகத்தை நான் இன்னும் பார்க்கல, பார்த்தால் அதன் மீது என் கருத்து என்னன்னு சொல்லலாம். என்னிடமும் அவர் சிவசுப்பிரமணியம் தொலைபேசியில பேசினார். நான் அந்த மாதிரி ஒரு புத்தகம் எழுதிக்கிட்டு இருக்கிறேன், நீங்க அவருடைய நண்பர்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன், சிறையில் அவரோட இருந்திருக்கிறீங்க, எனக்கு அந்த புத்தகம் எழுதல உதவி பண்ணணும்னு சொன்னேன். ஆனால் அதுக்கு பிறகு அவர் என்னை சந்திக்கலை. சரி, அது அவருக்கு போதிய தகவல்கள் கிடைச்சிருக்கலாம்.
சரி.
ஆனா அவரை பற்றி எது தெரிந்திருந்தாலும் எது தெரியாமல் இருந்தாலும் அவர் இந்தியத்தை பாரதத்தை ஒத்துக்கொள்ளாதவர் என்பதாவது சீமானுக்கு தெரிந்திருக்கணும்.
ம்.
இது தமிழரசனுடைய வாழ்க்கை வரலாற்று நூல் வெளியீட்டு விழாவில் அவரை போற்றுகிற நிகழ்ச்சியில் தமிழரசனுடைய லட்சியமாகிய தமிழ்நாடு விடுதலை, தமிழ் தேசிய விடுதலை என்ற கருத்தை ஏதோ செதறுகாய் என்று வர்ணிப்பது தமிழரசனுடைய அந்த நோக்கத்தை கேவலப்படுத்துவதாகும். இந்த ஒன்னா இருக்கிற முழு தேங்காய் தான் எனக்கு வேணும், பாரதம் தான் வேணுங்கிறது. இந்த ஒன்னா இருக்கிற பாரதம் வேண்டும் என்று சொன்னால் எப்பையிலிருந்து உள்ள பாரதம்? ஆப்கானிஸ்தான்ல இருந்து உள்ள பாரதமா, பாகிஸ்தான் உள்ளிட்ட பாரதமா, பர்மா உள்ளிட்ட பாரதமா, வங்கதேசம் உள்ளிட்ட பாரதமா, சிக்கிம் உள்ளிட்ட பாரதமா, என்ன பாரதம்? இலங்கை உள்ளிட்ட பாரதமா? அப்ப சீமானுடைய கொள்கை பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகண்ட பாரத கொள்கையை போல இருக்கு.
அம்பேத்கரை கோட் பண்றாரு அதுக்கு.
அம்பேத்கரை தவறாக அவர் மேற்கோள் காட்டார். என்னன்னா, நமக்கு தமிழ்நாடு என்பது தொல்காப்பிய காலத்திலேயே வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம் தான். ஆக வடவேங்கடம் எங்க இருக்குது, தென்குமரி எங்க இருக்கு, எல்லாம் நமக்கு தெரியும்.
ம்.
இப்ப ஆயிடை தமிழ் கூறும்னா அரபிக்கடலுக்கும் வங்கக்கடலுக்கும் இடையில, அது கூட இன்னைக்கு பொருந்துமான பொருந்தாது. ஏன்? கேரளம் மலையாள மொழி தோன்றி கேரளம் உருவாயிடுச்சு. இப்ப கேரளத்துக்கு நம்ம உரிமை கொண்டாட முடியாது. கேரளம் வேற ஒரு தேசம். நமக்கு அவங்களுக்கு எல்லை சிக்கல் இருக்கு, அது வேற செய்தி.
ம்.
நமக்கும் ஆந்திரத்திற்கும் எல்லை சிக்கல் இருக்கு, நமக்கும் கேரளத்திற்கும் எல்லை சிக்கல் இருக்கு, நமக்கும் கர்நாடகத்துக்கும் இருக்கு. ஆனால் சம்யுக்த கர்நாடகமும் ஐக்கிய கேரளமும் விசாலாந்திரமும் உருவாயிடுச்சு. இதை போய் நம்ம இன்னொரு தடவை மாற்றி அதையெல்லாம் இணைத்து கொள்ள முடியுமானா இணைத்து கொள்ள முடியாது. அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த இந்தியா முழுவதும் தமிழர்கள் தான் இருந்தாங்க என்று சொல்வதில் அர்த்தம் இல்லை. என்னன்னா, ஆரிய படையெடுப்பு நிகழ்வதற்கு முன்பு இங்கு நம்முடைய மக்கள் பழங்குடி மக்களாக இருந்தார்கள். அவர்கள் பேசிய மொழி தமிழாக இருக்கக்கூடும் என்று அம்பேத்கர் சொல்றார். அவர் சொன்ன மாதிரி ஜோதிபா சொல்றார். எல்லாம் கடந்த கால கதை. இன்னும் சொல்ல போனால் இவர்களெல்லாம் வந்து ஆப்பிரிக்காவிலிருந்து பெயர்ந்து வந்தவர்கள் தான் ஒவ்வொரு கட்டத்தில் வெவ்வேறு விதமாக மாறுறாங்க. தமிழர்கள் உட்பட எல்லோருமே இன்னொரு பகுதியிலிருந்து பெயர்ந்து வந்து இங்கே குடியமர்ந்தவர்கள் தான். ஆனா நம்ம இந்த ஒரு மொழி தேசிய இனமாக வளரும் போது நம்ம இந்த தமிழ்நாடு நமக்கு அந்த தேசிய இனத்தினுடைய நிலப்பரப்பு எதுன்னா வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறுநல்குவர். இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாட்டினுடைய எல்லைகளுக்குள்ளதான் நாம் தமிழ்நாட்டு விடுதலை கோருகிறோமே தவிர டெல்லியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும், இமயத்திலிருந்து இந்திய பெருங்கடல் வரைக்கும் நம்ம விடுதலை கேட்கல. அப்படி கேட்பது ஒரு அகண்ட பாரத கொள்கை. இந்த அகண்ட பாரத கொள்கை யாருக்குரியது? பாரதிய ஜனதா கட்சிக்குரியது. Seeman எதுக்காக அதை சொல்றாருன்னா, நான் விடுதலை புலிகளை ஆதரிக்கிறேன், தமிழ் தேசியம்னு நான் பேசுறேங்கிறதுனால என்னை தவறா நினைச்சிடாதீங்க, நான் இந்திய விசுவாசியா தான் இருக்கிறேன், நான் பாரத மாதா பக்தனாகத்தான் இருக்கிறேன். ஏன்னா நான் தேர்தலில் போட்டி போட்டு இந்த முதலமைச்சர் பதவியை அடையணும்னு ஒரு பெரிய லட்சியம் வச்சிருக்கிறேன், அதுல சம்மதம் கிடையாது. தமிழரசனை புகழ்ந்தால் இன்னும் நாலு ஓட்டு கிடைக்குமான்னு பாக்குறேன். தமிழரசனோட இருக்கிற ஒரு சிலரை என்னுடைய ஊழியர்களா தொண்டர்களா மாத்திக்கலாமா, என்ன அவங்களும் அண்ணன்னு கூப்பிடுவாங்களான்னு நான் ஆசைப்படுறேனே தவிர எனக்கு தமிழரசனை போல தமிழ்நாடு விடுதலை நோக்கம் இல்லை என்று அறிவித்துக் கொள்ளுவதற்கு அந்த நிகழ்ச்சியை அவர் பயன்படுத்துகிறார். இதுதான் உண்மை. அவருடைய இந்திய தேசிய விசுவாசத்தை காட்டுவதற்கு தமிழரசனுடைய மேடையை, தமிழரசன் பெயரிலான மேடையை பயன்படுத்துவதற்கு அவர் பேசாம இருந்திருக்கலாம். தமிழரசனை, அவருடைய கொள்கையை, லட்சியத்தை Seeman இழிவுபடுத்துகிறார் என்பதுதான் உண்மை.
குறிப்பா அந்த புத்தகம் குறித்த மேடையில தமிழ் தேசியம் குறித்து இப்ப தமிழ் தேசியம்னா என்னன்னு இப்ப ஆளுக்காள் ஒரு வரையறை செய்கிறார்கள். தமிழரசனுடைய பார்வையில் தமிழ் தேசியம் என்னவா இருந்தது, இப்பொழுது முன்வைக்கக்கூடிய தமிழ் தேசியம் அதுவும் இதுவும் ஒன்றான ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இதுக்கு உங்களோட பதில்?
தமிழரசனுடைய பார்வையில தமிழ்நாடு விடுதலை, தமிழ் சமூகத்திலிருந்து சாதியை ஒழித்து கட்ட வேண்டும், தமிழ்நாடை நீதியும் நிகர்மையும் உள்ள ஒரு சமூகமாக மாற்றி அமைக்க வேண்டும். இதுல தமிழரசனோடு எனக்கு மாறுபாடு இல்லை, தமிழ் தேசியர்கள் யாருக்கும் மாறுபாடு இல்லை. போராட்ட வழிமுறைகள்ல நமக்கு அவரோட மாறுபாடுகள் இருந்தன. நமக்கு வந்து அந்த வெடிகுண்டு கலாச்சாரம், வெடிகுண்டு பயன்படுத்துவது, ஆயுதங்களை கைப்பற்றுவது, அதற்காக பணம் எடுப்பது, ஆயுதங்களை சார்ந்து விடுதலை போராட்டத்தை நடத்துவது என்பதில் நமக்கு உடன்பாடு இல்லை.
போராட்டத்துல ஒரு கட்டத்தில் ஆயுதங்கள் ஏந்த வேண்டிய கட்டாயம் வரலாம். ஆனா அது இந்த கட்டம் இல்லை. இந்த கட்டம் மக்களை திரட்ட வேண்டிய கட்டம். மக்களை திரட்டுவதற்கான முயற்சிகளுக்கு பதிலாக ஆயுதம் சேகரிக்கிற முயற்சிகளில் ஈடுபட்டால் அது தவறாகி போய்விடும். இதற்கு விளக்கம் கொடுக்க தமிழரசனே வந்தாதான் முடியும். அதுக்கு Seeman விளக்கம் கொடுக்க முடியாது. ஆனா அவர் செஞ்ச வேலை அதுதான். இப்ப Seeman அதே போல அவரை போல ஆயுதம் திரட்ட பார்க்கணும் நம்ம கேட்கல. அவர் சும்மா நான் துப்பாக்கி பயிற்சி பெற்றேன், அங்க போனேன் இங்க போனேன்லாம் கதை விட்டுக்கிட்டு இருக்கலாம். அதெல்லாம் பிரச்சனை. நீங்கள் இன்றைக்கு தமிழ்நாடு விடுதலைக்காக அல்ல தமிழ் தேசிய இறைமைக்காக, நீங்கள் தமிழ் தேசிய தன்னாட்சிக்காக, இப்ப ஈழத்துல ஒரு முழக்கம் சொல்லுவாங்க, மூன்று முழக்கங்கள் சொல்லுவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க? தாயகம், தேசியம், தன்னாட்சி. தமிழர் தாயகம் அவங்களுக்கு வடக்கு கிழக்கு இணைந்து தமிழர் தாயகம். நமக்கு இந்த தமிழ்நாடு தமிழர் தாயகம். இந்த நிலைப்பாட்டை எடுக்கணும். நமக்கு தமிழர் தாயகம் ஊபி அல்ல, தமிழர் தாயகம் பீகார் அல்ல. அந்த பழைய கதைகள் எல்லாம் பேசவே முடியாது. காலம் மாறிவிட்டது. காவிரியிலும் கங்கையிலும் எவ்வளவோ தண்ணி போய் கடல்ல கலந்துடுச்சு. திருப்பி கொண்டு வந்து அதெல்லாம் மீண்டும் ஆற்றுக்குள்ள விட முடியாது. இதை புரிஞ்சுக்கிடணும். அதனால தமிழர் தாயகம் என்பது இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாடு ஒரு சில எல்லை மாறுதல்களோடு, அவ்வளவுதான். இப்ப நமக்கு முல்லை பெரியாரை இழந்திருக்கிறோம், அதுக்கு ஒரு எல்லை இழந்ததுனால நம்ம இழந்திருக்கிறோம். அப்ப கேரளாவோட நமக்கு கண்ணகி கோயில் வந்து நம்ம தமிழகத்தில் இருக்க வேண்டியது கேரளத்திற்குள் போய் சிக்கி இருக்கு, அல்லது இந்த பாதை இருக்கு. இந்த மாதிரி சில பிரச்சனைகள் இருக்கு. இப்ப ஆந்திரத்துல நம்ம வந்து ஏற்கனவே திருப்பதி இழந்துட்டோம், திருத்தணியை மீட்டுட்டோம், சென்னை இழக்க இருந்தோம் அதை மீட்டுட்டோம். இன்னும் எல்லை பிரச்சனைகள் இருக்கும். தமிழ்நாடு இறைமை பெற்ற ஒரு நாடாக இருக்கும்போது நம்ம அண்டை நாடுகளோடு நம்ம பேசலாம், போராடலாம், எப்படி வேணாலும் அதை தீர்த்து கொள்ளலாம். அதை தவிர பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் இன்றைக்கு இந்தியாவில் தமிழ்நாடாக எது இருக்கிறதோ அதுதான் தமிழர் தாயகம். இரண்டாவதாக தேசியம். நம்ம தமிழ் மக்கள், தமிழ் தேசிய இன மக்கள் யாருன்னா இந்த தமிழ்நாட்டு மக்கள் தான். இதுல தாயகம் வீட்டு மொழியாக கொண்டவர்கள் அல்லது நாட்டு மொழியாக கொண்டவர்கள், சொந்த தாய்மொழியாக கொண்டவர்கள், சமூக தாய், எல்லாரும் தமிழர்கள் தான், தமிழ் மக்கள் தான். இதை அவர் ஒத்துக்கொள்ளாம என்ன பண்றாரு? நீங்க வாழலாம் ஆனா ஆள முடியாதுங்கிறார். அப்ப என்ன அர்த்தம்? உரிமை இல்லாமல் வாழலாங்கிறார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் அல்லாத தாய்மொழி கொண்டவர்களை உரிமையற்றவர்களாக மாற்றுவது அவர் கொள்கை. தமிழ்நாட்டுக்கு சுயநிர்ணய உரிமை வேண்டும் என்பது Seemanுடைய கோரிக்கையா? இல்ல. இதையெல்லாம் தவிர்ப்பதற்காக சும்மா வாயளந்து விடுறது. இந்தியா பூராவி நான் கேட்க, எங்க கேட்கிறார், எங்க போறாரு? இந்தியா தான் எனக்கு வந்து தாயகம் பாரத நாடே தமிழர்களுக்கு சொந்தம்னா என்ன பண்ண போறீங்க? இந்திக்காரனை என்ன பண்ண போறீங்க? கன்னடர்களை என்ன பண்ண போறீங்க? பீகாரிகளை என்ன பண்ண போறீங்க? அவங்களெல்லாம் தமிழர்கள் அடிமைப்படுத்த போறாங்களா? இவர் நாட்டுக்கு பிரதமராக போறாரா? என்னமோ சுழற்சி முறைன்னு ஒரு கதை விட்டுக்கிட்டு இருக்கிறார். ஒண்ணும் இல்லை, இவர் சொல்ற மாதிரி இந்தியா தான் தமிழர்களுடைய தாயகம் என்ற கருத்தை அவருக்கு ஆசானா இருக்கக்கூடிய மணியரசன் போன்றவர்கள் ஒத்துக்குவாங்களா? இவர் கருத்தை ஆதரிக்கிறது யார் இருக்கா தமிழ் தேசிய தளத்துல? சும்மா இவர் வாய்க்கு வந்தபடி பேசுறாருங்கிறது அவங்களுக்கு தெரியும். இது எல்லாமே எதுக்காகன்னா அவருக்கு இந்த முதலமைச்சர் பதவி மேல ஒரு பெரிய மயக்கம் வச்சிருக்க. உண்மையில முதலமைச்சர் பதவிங்கிறது யாரா இருந்தாலும் அது கங்காணி வேலை பார்க்கிற பதவி தான். தில்லிக்கு நான் கங்காணியா இருக்கிறேன், என்னை நம்புங்க, எனக்கு தொந்தரவு பண்ணாதீங்கன்னு கேட்டுக்கிறார், வேண்டுகோள் வைக்கிறார். இதை சொல்லி இளைஞர்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்.
இப்ப ஒரு விஷயம் இப்ப என்னன்னா, இந்த சமீப காலமாக தமிழ் தேசியம் என்றால் என்னன்னு ஒரு வரையறுப்பில் ஒரு பெரிய சிக்கல் இருப்பதாக தான் தெரியாது.
ஆஹ் சொல்லுங்க.
குறிப்பாக Seeman சொல்லக்கூடிய தமிழ் தேசியம் என்னன்னா, முதல்வர் ஆவதுதான் தமிழ் தேசியம். உண்மையிலேயே தமிழ் தேசியம் என்றால் என்ன வரையறை, அதை கொஞ்சம் தெளிவுபடுத்த முடியுமா?
அதான் தமிழ் தேசியம்னா தமிழ் மொழி பேசக்கூடிய தமிழ் தேசிய இனம் தன்னுடைய இறைமையை மீட்டுக் கொள்வது. தமிழ்நாடு விடுதலை பெற வேண்டும், தமிழ் மக்கள் இறைமை பெற வேண்டும், தமிழ் மொழி, தமிழ் இனம், தமிழ்நாடு இவற்றுடைய உரிமை மீட்பு தான் தமிழ் தேசியம். அதற்காக இன்னைக்கு உடனடியா எந்தெந்த கட்டங்களில் போராடணுமோ அதுக்கெல்லாம் போராடலாம், அதுல தவறு கிடையாது. உடனே நாளைக்கே இது அடையணும்னு இல்லை. ஆனா நிச்சயமாக முதலமைச்சர் பதவி என்பது இதற்கான வழி அல்ல. அதிலும் Seeman தன்னைத்தானே முதலமைச்சர் ஆக்கிக் கொள்வது இதற்கு வழி அல்ல.
பெரியவர் தோழர் தமிழரசன் புத்தக விழாவுல பாத்தீங்கன்னா ஒரு நிழல் இருந்தது. குறிப்பாக உங்களை போன்ற இடதுசாரி செயல்பாட்டாளர்களை யாருமே பெரும்பாலும் அழைக்கவில்லை. சாதிய குழுக்களாக இருக்கக்கூடிய பெரும்பாலுமே அந்த தோற்றமுடைய நபர்கள் தான் அதை வந்து ஒருங்கிணைக்கிறாங்க. அப்ப அந்த புத்தகத்தின் மீது பார்வையே என்பது வேறு விதமா இருக்கிறது. புத்தக சில விமர்சனமும் பண்றாங்க. புத்தகம் நம்ம நீங்களும் படிக்கல, நானும் படிக்கல. இந்த தோற்றவாய் எப்படி புரிந்து கொள்வது இறுதியா?
அதான் தமிழரசனுடைய இரண்டு அடிப்படை கொள்கைகள் தமிழ்நாடு விடுதலையும் சாதி ஒழிப்பும். இந்திய வல்லரசை அவர் ஒருபோதும் ஏற்றுக்கொண்டவர் அல்ல. இந்திய வல்லரசை பகை இலக்காக கொண்டுதான் அவர் போராடினார். இந்திய வல்லரசின் காலடியில் விழுந்து பதவிகளுக்காக நத்தி கிடப்பவர்கள், அதிலும் மிக மோசமான பாசிச பாஜகவோடு கூட்டு சேர்ந்து பதவிக்கு அலைகிறவர்கள், அதே போல சாதி ஒழிப்புக்கு மாறாக சாதி அரசியல் செய்கிறவர்கள், அவர்களுக்கு தமிழரசன் பற்றி பேச தகுதி இல்லை. தமிழரசன் தொடர்பான மேடையில் உட்காரக்கூட தகுதி இல்லை. இது தமிழரசனை போற்றுகிற நிகழ்ச்சியாக அல்ல, தமிழரசனை இழிவுபடுத்துகிற ஒரு நிகழ்ச்சியாகவே அமைந்தது. இதான் நான் இறுதியா சொல்ல.
இது வந்து ஒரு கூர்மையான விவாத சூழல். தமிழ் தேசியம் குறித்து, தமிழ் தேசிய பார்வை குறித்து இருவேறு குழுக்களாக பிரிந்திருப்பதை கண்கூடாக பார்க்க முடிகிறது. அதுவும் ஒரு இடதுசாரி பார்வையில், மார்க்சிய பார்வையில் தொடர்ந்து நீங்க களத்தில் இருக்கிறீங்க. உங்களை போன்றவர்கள் புறக்கணிக்கப்பட்டிருப்பது புறக்கணிக்கப்பட்டிருப்பதுதான் எங்களுக்கு ஒரு கேள்வியாக எழுந்தது. அதனால் தான் உங்களை அழைத்து இப்படியான ஒரு சிறப்பு விவாதத்திற்கு ஏற்பாடு செய்தோம்.
இல்ல, நல்ல நல்ல வேளையாக நல்ல வேளையாக நம்ம என்னை கூப்பிடாம விட்டுட்டாங்க.
அதுல உங்களுடைய கருத்துக்களை கூர்மையான கருத்துக்களை
நான் கூப்பிட்டாலும் போக மாட்டேன். நாம இந்த இந்த கேவலமான ஒரு இதுல தப்பிச்சுக்கிட்டோம்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே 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 அதுதான் எங்களுடைய கேள்வியாக இருந்தது.
நல்லதுதான்,
அதனால்தான் அந்த புத்தகத்தின் மீது கூட நம்மளுக்கு ஒரு ஒரு ஐய உணர்வு இயல்பாக ஏற்படுகிறது. அதை புத்தகத்தை படித்த பிறகு அதை மீண்டும் ஒரு முறை பேசலாம். இது இப்படி ஒரு தமிழ் தேசிய தமிழ் தேசிய சார்ந்த ஒரு கூர்மையான விவாத சூழலை அறக்களத்துக்காக நீண்ட நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நான் பேசுவோம், புத்தகத்தை படிச்சுட்டு பேசுவோம்.
நன்றி தோழர்.
நன்றி, நன்றி.